வணக்கம், நான் உங்கள் மோகனா. மாலை மலர் பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். மருத்துவம் அறிவோம் தொண்ணூத்தி ஏழு தீர்வு காண முயற்சிப்போம். கமலி, டாக்டர் கமலி ஸ்ரீபால். இங்க பாருங்க, ஆனா போன் நம்பர் குறிப்பிடல அவங்க. இவங்க தான் கமலி ஸ்ரீபால். தீர்வு காண முயற்சிப்போம். பாலியல் வன் கொடுமைகள் நடப்பதற்கு ஒரே ஒரு காரணம் என்று சொல்ல முடியாது. மன ரீதியான, சமுதாய ரீதியான, உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கலாம். அதற்காக இதனை நியாயப்படுத்த முடியுமா என்ன? இந்த கொடுமைகள் உடலின் காம பசித்தான் என்ற அதிகார மமதை, பிறரை நசுக்கி அழு அழித்து பார்ப்பதில் ஒரு வக்கிர ஆனந்தம், பலவீனமான பெண்ணை மிரட்டி கட்டுப்படுத்தும் மய மமதை குடிகொண்ட ஆணின் வெளிப்படையாக திகழ்கிறது. சில ஆண்கள் வாழ்வின் பல ஆக்கப்பூர்வமான முன்னேற்ற பிரிவுகளில் தோற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களின் மனக்கோணலின் வெளிப்பாட்டு செயலாக பாலியல் வன்கொடுமைகளை செய்கின்றனர். பெண் என்றால் பணிந்துதான் ஆக வேண்டும் என்ற அரக்க சிந்தனை, ஆண் எப்படி முறையற்ற சுக போகங்களை அனுபவிக்க பிறந்தவன் என்ற வக்கிரமான மனப்பான்மை ஆகியவையும் இவர்கள் மனதில் புகுந்து விடுகிறது. சமுதாய அக்கறை இன்மை, பிறர் உரிமைகளை பற்றி அக்கறையின்மை, அவர்கள் வாழ்வில் சிறுவயதில் ஏற்பட்ட மனக்காயங்கள் இவையும் ஒரு ஆணின் மிருகத்தனமான நடிவ நடவடிக்கைக்கு காரணம் ஆகின்றது. வளரும் கீழ்த்தரமான சூழ்நிலை, குடி போதை பொருட்கள், பார்க்கக்கூடிய கீழ்த்தரமான வீடியோக்கள் இவை ஒருவனை போதும் மேலும் முரடனாக்கி விடுகின்றது. தன்னை மிகப்பெரிய முட்டாள் மாவீரனாக எண்ணுகிறான். வன்முறை என்பது சிறுவயதில் அவன் பார்த்து அனுபவித்த ஒன்றாக இருக்கலாம். ஒன் நிறைய இடங்களில் இவர்கள் எப்படியோ தப்பித்து விட்டால் எப்படியோ தப்பித்து விட்டால் மனம் மேலும் மேலும் இதிலேயே மூழ்கின்றது. கொடூர முறையில் கற்பழிப்பு இவைகளுக்கு உல்லாச பொழுது போக்காக்கின்றது. கடுமையான தண்டனைகள் சமீப காலமாக செயல்படுத்தப்படுவது நிச்சயம் சற்று அச்சத்தினை இவர்களிடையே ஏற்படுத்தும்.
மேலும் திரும்ப எதிர்ப்பு காட்ட முடியாத பலவீனமான பெண்களை இவர்களின் சாதகமாக எடுத்துக்கொள்ளும் குணமும் நீடிக்கிறது. இன்று பல பெண்கள் துணிந்து முன்வந்து குற்றவாளிகளை அடையாளம் காட்டுவதால் தவறான ஆணிடம் சிறு உறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஆக தீர்வு என பேசும்போது ஆன்லைன்களை விட்டு விட்டு பேசுவது தீர்வே ஆகாது. பெண்களை கூடை போட்டு மூடி வைக்க முடியாது, அவர்களுக்கு வாழ வேண்டும். அச்சத்தின் காரணமாக படிப்பினை தவிர்ப்பது, கல்யாணம் சீக்கிரம் செய்து பொறுப்பை முடித்து விட்டோம் என பேச முடியாது என்று வயது வித்தியாசம் இல்லாமல் தான் வன்முறை கொடுமைகளை நடக்கின்றன. என்ன செய்ய முடியும் என்று அங்கலா அங்கலா அங்கலாய்க்க கூடாது. என்ன செய்ய முடியுமோ அவை அனைத்தினையும் முயற்சி எடுத்து செய்ய வேண்டும். ஆண்களே இல்லாத சமுதாயமோ பெண்களே இல்லாத சமுதாயமாக இருக்க முடியாது. எது பாலரும் சம உரிமையுடன் வாழ்ந்தால் மட்டுமே அது சமுதாயமாக இந்த வன்முறை ஒழிய பல முயற்சிகள் தேவை. கூட்டு முயற்சி தேவை. சட்டங்கள் அச்சுறுத்தல், கடும் நடவடிக்கை தேவை. இன்றைய காலகட்டத்தில் இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. வளர்ந்து முதிர்ந்தவர்களிடம் கீழ்கண்ட முயற்சிகள் எந்த பலனும் தராது. ஆனால் வளரும் இளைய சமுதாயத்தினரிடம் நல்ல பலனை பெறலாம். ஆனா பெண்ணோ ஆணோ பெண்ணோ விடலை பருவத்தினை அடையும் போது உடலின் இயற்கை மாற்றங்கள் என விருந்தி விருத்தி இவற்றினை பற்றி அறிவது நல்லது. அடுத்த வாழருடன் பழகும் போது எல்லைகளை அவர்கள் அறிய வேண்டும். ஆண் பெண் இருவரும் இயற்கையின் படைப்பில் சமமே என்பதனை இருபாலரும் உணர வேண்டும். இதனை உணர்ந்தால் ஆணாதிக்க அகம்பாவம் நன்கு குறையும். காதலே ஏற்பட்டாலும் அடுத்தவரின் ஆம் இல்லை என்ற பதில் அவசியம். நிர்பந்தத்திலும் வன்முறையே கூடாது. பாலியல் கொடுமை என்ற பேச்சே இருக்கக்கூடாது. ஆண் என்றால் தாக்குவன் தாக்குவான், பெண் என்றால் தாக்கப்படுவாள். இவை இன்னும் எத்தனை காலத்திற்கு பெண் என்றால் எதிர்த்து கடுமையாக தாக்குவாள் என்ற நிலை நாட்ட வேண்டும். பாதுகாப்பான சூழ்நிலை இல்லாமல் தெளிந்த ஆணும் பெண்ணும் கூட இருக்க வேண்டாமே. பாதுகாப்பிற்கு பள்ளிகளும் கல்லூரிகளும் முக்கியத்துவம் தர வேண்டும். பாலியல் வன்கொடுமைகள் பற்றிய விழிப்புணர்வு விழிப்புணர்வு முகாம்கள் தேவை. இதனை பற்றிய பொற் சொற்பொழிவுகள், கட்டுரைகள் அதிக விழிப்புணர்வாக வெளியிட வேண்டும். சிறுமிகளுக்கு கற்றுத்தரப்பட வேண்டியவை நல்லது எது, கெட்டது எது, வேறு பாட்டிலை வேறுபாட்டினை கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். தொடாதே என பயமின்றி சத்தமாய் கத்த வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, பயம் என்பதே இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கையினை உருவாக்க விடுங்கள். பிறரிடம் இருந்து, அதிலும் தெரியாதவர்களிடம் இருந்து பரிசு சாப்பாடு எதுவும் ஏற்கக்கூடாது. உடனே பெற்றவரிடம் சொல்லுங்கள். பெற்றோரின் தொலைபேசி எண், போலீஸ் அவசர எண் நூறு இவைகளை மனப்பாடமாக அறிந்திருக்க வேண்டும்.
ஒரு அவசர பாதுகாப்பு அலாரம் கூட வைத்துக் கொள்ளலாம். உதவி ஹெல்ப், உதவினா ஹெல்ப் என ஆபத்தான நிலையில் குரலை உயர்த்தி கத்த வேண்டும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சிறுமிகள் பயப்படாமல் பேச ஊக்குவிக்க வேண்டும். ஏதோ சிறுமிகள் தவறு செய்துவிட்டது போல் கூனி குறுகக்கூடாது, துணிந்து எழ வேண்டும். இது இன்றைய கால சூழ்நிலையின் கட்டாயமாகிவிட்டது. போராடத்தான் வேண்டும். சமீபத்தில் ஒரு நிகழ்வினை பற்றி எனக்கு தெரிந்தவர்கள் கூற நான் அறிந்ததை பகிர்ந்து கொள்கிறேன். பன்னெண்டு அல்லது பதிமூன்று வயது சிறுமி தனியே செல்லும் போது தான் ஒரு கொடூரனால் பாலியல் பலாத்காரம் செயல்படுகின்றாள். தன்னால் முடிந்தவரை போராடி அவள் தன் தன் நகங்களால் அவள் முகத்தை நன்கு பிராண்டி காயங்களை ஏற்படுத்துகிறாள். இதனையே போலீசிடம் சொல்லி அவர்கள் எளிதாக அவனை பிடிக்க முடிந்தது. இதுபோன்று தற்காப்பிற்காக போராடி அடையாளங்களை ஏற்படுத்த வேண்டும். பல உதாரணங்களை சொல்லலாம், ஆனால் அவற்றின் பக்குவமாக நேரில் சொல்லி தருவது நல்லது என்பதால் அதிகம் விவரிக்கவில்லை. ஏன் இப்படி சிலர் வன்முறையான உடலுறவு ஆசையால் சிக்கி தீண்டுகிறானோ? இதற்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல காரணங்களை கூறலாம். ஆனால் அவற்றினை ஏற்க முடியாது. எனில் இது பல அழிக்கும் விஷயம். ஆனால் இந்த குணம் உள்ளவர்கள் வெளிப்படுத்தும் சில அறிகுறிகள் இருக்கும். இவர்கள் சிந்தனை முழுவதும் இதிலேயே இருக்கும். இவர்களால் வேறு எதுவும் சிந்திக்க முடியாது. தவறான வீடியோக்களை பார்த்து பெண்ணிடம் தவறாக பேசுவது போன்றவை இருக்கும். நான் கூட கூட இவர்களின் வெறித்தனமும் கூடுகிறது. பெண்கள் குளிக்கும் இடம், தனியாக இருக்கும் பெண்கள் என அவர்களுக்கு சாதகமான இடங்களை தேடி அமைவார்கள். இடங்களை தேடி அலைவார்கள். பொறுப்புகளை மறந்து விடுவார்கள். வேலை, பள்ளி, குடும்பம் என்ற முறையான வாழ்க்கையில் இருந்து சுழன்று வெகு தூரம் சென்று விடுவார்கள். மனசாட்சி, தயவு, கருணை, இரக்கம் என்ற சொற்கள் இவர்கள் அகராதியிலே இருக்காது. குற்ற உணர்வு, அசிங்கம், அவமானம் என்றெல்லாம் அவர்களுக்கு உரைக்காது. ஒரு பெண்ணை அழித்த பிறகு அடுத்த பெண்களை தேடி கிளம்புவார்கள். இவர்களது செயல்களை இவரே காட்டிக் கொடுக்கும். அமைதியாய் சகித்து செல்வது, வெளியில் செல்லாது இருப்பது நன்றாக போன்றவை பாதிப்பு அடைந்தவரை மனதளவில் கொண்டுவிடும். மேலும் பின்னாளில் இவரை குற்றவாளியாக போல் சமூகம் பேசும். பாதிக்கப்பட்டவரை குற்றவாளி ஆகக்கூடாது. மதுபோதை இவை இரண்டுமே அறவே நீங்க வேண்டும். தவறான கீழ்த்தர நோக்குகளை ஜோக்குகளை அமதி அனுமதிக்காதீர்கள். பெண்கள் படங்கள் ஆபாசமாய் சித்தரிக்கப்படுவதனை எதிர்த்து விடுங்கள்.
ஆண்களும் இந்த வன்முறை நடவடிக்கைகளை ஒழிக்க முற்பட்டால் ஒழிய இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. செல்போன் மற்றும் இணையதளத்தில் வரும் மிரட்டல்கள் உருட்டலாய் பெண்கள் பயந்து விடுகின்றன, தனிமையாய் விடுகின்றன, தன்னம்பிக்கை இழந்து சேர்ந்து விடுகின்றன, தற்கொலைக்கு முயற்சி செய்கின்றன. இவர்களுக்கு மன ரீதியான சிகிச்சை அளிக்கப்பட வேண்டியது அவசியம் உள்ளது. பாலியல் வன்கொடுமைகள் இருந்து கொண்டு தான் இருந்திருக்கின்றன. பெண் எதிர்க்க மாட்டாள் என்ற தைரியம் இவர்களை கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு கொடூரமாகிவிட்டது. இன்று காலம் மாறிவிட்டது. பெண் எதிர்ப்பும் கடும் தண்டனைகளும் சற்று பயத்தின் காரணமாக இவர்களை அடக்கச் செய்கின்றன. இந்த பாதிப்பு இந்த எதிர்ப்பு பத்ரகாளி போல் எழும்பும்போது வன்முறை அரக்கன் அழிவாள் அல்லது அடங்குவாள். சிறுமிகளுக்கான சுய பாதுகாப்பினை ஒரு தான் அவசியம் சொல்லித்தர வேண்டும். இதனை கூட்டு முயற்சிகளின் மூலமே இதற்கான தீர்வினை சமுதாயத்தில் காண முடியும். ஆணின் வீரம் பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயத்தினை தருவதில்தான் உண்மை உள்ளது என்பதனை ஒவ்வொரு ஆணின் பெற்றோரும் அச்சிறு அச்சிறுவனின் ரத்தத்தில் புதிய வைக்க வேண்டும். எழுத்திலும் பேச்சிலும் இது எளிதாக இருக்கலாம், ஆனால் செயல்படுத்த கடும் உழைப்பு தேவை. ஆக ஒவ்வொரு தனிநபரும் இந்த பயங்கரத்தினை ஒழிக்க செயல் பூர்வமாக முன்வர வேண்டும். நான் இதனை என்னிடம் வரும் பெண்களுக்கான சிறு முயற்சியாக செய்கிறேன். இத்துடன் இந்த தீர்வு காண முயற்சிப்போம் என்ற செய்தி முடிவடைகிறது. வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் ஆர் மோகனா. நன்றி, வணக்கம்.